Hello guys, welcome to my channel. Today வந்து நம்ம ஒரு பிக்கஸ்ட் டாப்பிக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். டாக்டர் Diwakar-உடைய செயல் உங்களுக்கே தெரியும். ரீசெண்டாக அவர் பண்ணுறது எல்லாமே கொஞ்சம் ஓவராக இருக்குது அப்படின்ட்டு நிறையா அவரை ட்ரோல் பண்ணி நிறையா பேர் வீடியோ போடுறாங்க. அதுவும் இல்லாமல் அவரை அட்டாக் பண்ணுறாங்க. இன்டெரக்டாலாம் இல்லை, டைரெக்டாகவே நிறைய பேர் அவரை ரோஸ்ட் பண்ணி வீடியோ போடுறாங்க. அவர் வந்து ரொம்ப ஒரு ஓவராக பண்ணுறாரு, அவர்லாம் எதுக்கு படத்தில் நடிக்க வைக்கிறீங்க, அந்த மாதிரிலாம் நிறையா இஷ்யூ உங்களுக்கே தெரியும். சோஷியல் மீடியா எங்கே போனாலும் அவரை பற்றி தான் இன்டர்வியூஸு, அப்புறம் ட்ரோல்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ அதனால் நாமளும் சரி நம்ம கருத்தை சொல்லிடலாம் அப்படின்ட்டு தான் அந்த வீடியோ மேக் பண்ணுறேன்.
அந்த பண்டிங்க கிட்ட போய் சிங்கத்தை பத்தி கேட்டா என்ன தெரியும்?
சிவாஜி கணேசன் தூக்கி சாப்பிட்டாருன்னு சொல்றாங்க. சரி, ஓகே, ஒண்ணும் இல்ல கண்ணு. ஒரு சிவாஜி கணேசன் சீன் நடிச்சு
நான் தான் உங்க தமிழ்நாட்டின் நடிப்பு அரக்கன் watermelon star பேசுறேன்.
முதல்ல பேசிக்காக அவர் ஃபுல் நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் டி Diwakar BPT MIAP. அதாவது பெருசாக ஒன்றும் இல்லைங்க. பேசிக்காக இவர் வந்து பிசியோதெரபிஸ்ட், அவ்வளோதான். ஒரு டாக்டர். பிசியோதெரபிஸ்ட் எல்லாமே டாக்டர்ஸ் கேட்டகரியில் வராதுன்ற மாதிரி இருந்திருக்கும் போல். இப்போ ரீசெண்டாக கவர்மெண்ட் அது டாக்டர் கேட்டகரியில் வரும், டாக்டர்னு போட்டுக்கலாம் அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு இவர் தான் சொல்லியிருப்பாரு. நான் பெருசாலாம் ஒன்றும் பார்க்கல. ஒரு வகையில் பார்த்தா இவங்களுமே டாக்டரில் தாங்க வரும். பிசியோதெரபிஸ்ட் அது வந்து கொஞ்சம் மருந்து மெடிசன்ஸ் அதிகமாக எடுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அது வந்து ஃபாரின் மெடிசன்ஸ் நிறைய எடுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம நாட்டு வைத்தியம் சொல்லுவாங்கல்ல, மோஸ்ட்லி அந்த மாதிரி தான் இருக்கும். அதுவும் இவர் வந்து பிசியோதெரபிஸ்ட்டுன்னு சொல்கிறேன். ஆனால் இவர் வந்து எப்படி இந்த அளவுக்கு வளர்ந்து வந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்துக்குமே காரணம் நம்ம மக்கள் தாங்க. நம்மளுடைய சொசைட்டி தான் அவரை வளர்த்து விட்டது. இப்போது நம்ம சொசைட்டி தான் அவரை திட்டுறதும். ஸோ ரெண்டுத்துக்குமே எல்லாத்துக்குமே காரணம் நம்ம சொசைட்டி, நம்ம பப்ளிக், நம்ம பீப்புள்ஸ், தமிழ்நாட்டு மக்கள் தான். ஃபர்ஸ்ட்லாம் வந்து இவர் இன்ஸ்டாகிராமில் அந்த பிசியோதெரபிஸ்ட் அவர் வைத்தியம் பண்ணுவார் இல்லை, அவங்க பேஷண்ட்டு அந்த வைத்தியம் பண்ணுற வீடியோ அந்த மாதிரி தான் அவர் பண்ணுறத வீடியோவாக போட்டுன்னு இருப்பார். அதில் பேஷண்ட்டை ஃபேஸ் எல்லாம் காட்ட மாட்டார், கொஞ்சம் கரெக்டாக தான் பண்ணுவார். அதெல்லாம் பெருசாக வியூஸ் போகல. அதுக்கப்புறமேட்டுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சினிமாவுடைய டைலாக்ஸ்லாம் பேசுகிறது, அந்த மாதிரி நடித்து காட்டுறது, சிவாஜி, ரஜினி, கமல் இந்த மாதிரி இவங்க டைலாக்ஸ்லாம் நடித்து காட்டுறது, அந்த மாதிரிலாம் பண்ணி நல்லா வைரல் ஆகிட்டார். அவரை வைரல் ஆக்குனதும் நம்ம பீப்புள்ஸ் தான். அவர் வந்து பண்ணுறது எல்லாமே கொஞ்சம் காமெடியாக நல்லா ஒரு இன்னசென்ட் டோனில் அவர் பண்ணுறது எல்லாமே கொஞ்சம் இன்னசென்ட்டாக காமெடியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால நம்மளாம் என்ன பண்ணோம், நம்ம பார்த்துட்டு ஓ பரவாயில்ல இவர் பார்த்தாக்கா நமக்கு கொஞ்சம் சிரிப்பு வருது, காமெடியாக இருக்குது, நம்ம டென்ஷன் குறையுது அப்படின்றதுக்காக அவரை ஃபாலோ பண்ணி அவருடைய வீடியோஸ்லாம் பார்த்தோம், கமெண்ட் பண்ணோம், லைக் பண்ணோம், ஷேர் பண்ணோம். அந்த மாதிரிலாம் பண்ணி அவரை வளர்த்து விட்டது நாம தான். அவர் வந்து நம்ம கீழே வந்து நம்ம கமெண்ட்டில் என்ன சொல்லுவோம்னா, இவர் பண்ணுறது எல்லாமே கொஞ்சம் காமெடியாக ஒரு மாதிரி, அவர் பண்ணுறது அவர் சீரியஸாக ஆகுற மாதிரி பண்ணுறது எல்லாமே நமக்கு கொஞ்சம் காமெடியாக தான் தெரியும். அவர் நம்ம சென்டிமெண்டெல்லாம் பார்க்க மாட்டோம், காமெடியாக பார்த்துட்டு தான் வேற லெவல் நடிகண்டா நீ, நடிப்பு அரக்கண்டா அப்படின்ட்டு சும்மா கமெண்ட்ல சொல்கிறத வந்து அவர் ரியலாக ஓ உண்மையிலே நடிப்பாக இருக்கன்னு சொல்கிறாங்க நம்ம ஃபேன்ஸு அப்படின்ற மாதிரி அவர் புரிஞ்சிக்கிறாரு. அப்படி புரிஞ்சுக்கிட்டு அவர் பண்ணுறது எல்லாமே கொஞ்சம் ஓவராக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அது வந்து இப்போ இந்த கலாட்டா சேனல்ல அடிச்சாங்கல்ல அவரை, அந்த அளவுக்கு அடிக்கணும்னுலாம் ஒன்றும் அவசியம் இல்லைங்க. நிறைய பேர் ரொம்ப ரியலிஸ்டிக்காக நல்லா நடிக்கிறவங்களும் இருக்காங்க சோஷியல் மீடியாவில், யூடியூப்ல, இன்ஸ்டாகிராம்லலாம். அவங்க எல்லாமே இப்போ என்ன, நாங்களாம் எவ்வளோ கஷ்டப்படுறோம் சினிமாவில் வரணுன்ட்டு, இவனா ஜாலியாக சும்மா மீம் கண்டென்ட்டில் மாட்டின்னு இருந்தான், ட்ரெண்ட் ஆகின்னு இருந்தான், இப்போ படத்தில் நடிக்க வந்துட்டான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது வந்து நீங்கள் கவலையே பட வேணாம். நீங்கள் ஒரு கோலை நோக்கி போகிறீங்கனாக்கா அது உங்ககிட்ட நியாயமாக கரெக்டாக இருக்குனாக்கா கண்டிப்பாக அது உங்களுக்கு கிடைக்கும். அதனால நீங்கள் மற்றவனை பற்றி இவன் ஒரு பைத்தியக்காரன் மாதிரி பண்ணிருக்கான், அவனை கூப்பிட்டு உச்சத்தில் உட்கார வைக்கிறீங்க, அந்த மாதிரிலாம் நீங்கள் சொல்ல வேணாம். ஏன்னா அவனை உச்சத்துலலாம் உட்கார வைக்கல, அந்த சினிமாக்குள்ளவும் போயிட்டு அதே மாதிரி ஒரு பைத்தியம், சினிமா பைத்தியம்ன்ற கேரக்டரில் தான் நடிக்க வைக்கிறாங்க. நீ அந்த மாதிரி கேரக்டர் பெரிய ஹீரோ ஆகணும்னு ஆசைப்பட்டு இருக்கப்பா, உன்னை போயிட்டு ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஒரு 4-5 படத்தில் ஒரு பைத்தியம், சினிமா பைத்தியம்ன்ற காமெடி ரோலில் கொடுத்தா நடிப்பியா நீ? அந்த மாதிரி நடிக்கிறவங்க எத்தனை பேர் இருக்காங்க?
அப்ப புரியல, இப்ப புரியுது.
நம்ம எடுத்தோடனே இந்த மாதிரி ஒரு ரோலில் போய் நடிச்சோனாக்கா கண்டினியூஸாக இந்த மாதிரி தான் வரும், இந்த மாதிரி நம்ம போயிடுவோமோ அப்படின்ட்டு பயப்படுவாங்க. ஸோ அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, அவர் பண்ணுறது எதுவும் தப்பு இல்லை, தப்பு ஃபுல்லாக தப்பு இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அவர் இந்த சூர்யா பற்றி பேசுனது இந்த மாதிரி கொஞ்சம் ஓவராக பேசின்னு தான் இருக்காரு, ஓவராக வாய் இருக்கு அவருக்கு. ஆனால் அந்த வாயெல்லாம் தானாக அடங்கிடும். நம்ம எல்லாருமே அவரை கண்டுக்காம விட்டாலே அவர் ஆட்டோமேட்டிக்காக டவுனில் வந்துடுவாருங்க. தேவையில்லாதது நம்ம தான் பேசின்னு இருக்கிறது. அவர் வந்து என்ன பெருசாக ஹீரோவாக நடிக்க வச்சிட்டாங்க. வாட்டர் மெலன் ஸ்டார்னு ஒரு காமெடியாக ஒரு ஆல்பம் பண்ணாங்க. அந்த ஆல்பமுமே காமெடியாக தான் இருக்கும், ஒன்றும் பெருசாக ஹீரோ மாதிரிலாம் பில்டப் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏன் பவர் ஸ்டார்லாம் இருக்காரு, அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு சின்னதாக ஒரு காமெடி ரோல், ஒரு காமெடி கேரக்டரு. நான் கொஞ்ச நாள் படத்தில் நடிக்க போறாரு, அப்புறம் ஆள் இல்லாமல் அவர் வேலையை பார்த்துன்னு போக போறாரு. நீங்கள் சினிமாவில் நிலைச்சிருக்கணும்னா ப்ராப்பராக ப்ரொஃபஷனலாக ஸ்டார்டிங்லேருந்து வரீங்கன்னா வாங்க. உங்களுக்கு ஏன் பயப்படுறீங்க? நீங்கள் உங்களுக்கு பயமே கிடையாது. நீங்கள் பெரிய ஆளாக கண்டிப்பாக வருவீங்க அதை ட்ரை பண்ணிட்டே இருந்தா. ஸோ அதனால இவனை மாரி ஆள் பெரிய ஆளாக ஆக்கி விட்றாங்க அந்த மாதிரிலாம் பயப்பட வேணாம், யோசிக்க வேணாம், அவனை திட்ட வேணாம், எதுவுமே வேணாம். கம்முன்னு இருந்தால் போதும். அவனை நம்ம உசுப்பேத்தி விடாத. ஏற்கனவே கொஞ்சம் பேர் உசுப்பேத்தி காமெடியாக பண்ணி விட்டதை தான் அவர் சீரியஸாக எடுத்து பண்ணின்னு இருக்காரு. அவர் சொன்னாலும் புரிஞ்சிக்கிற தன்மையில இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா டிடிஎஃப்மே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பாரு, அவர் வந்து இன்னசென்ட்டு தான், ஆனால் அவர்கிட்ட நான் சொல்லி பார்த்துட்டேன், அவர் கேட்க மாட்டேன்றாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு ஒரு வீடியோவில். ஸோ அதனால நம்ம ஆட்டோமேட்டிக்காக அமைதியாக இருந்தாலே போதும், கையங்காலம் வச்சுன்னு அவர் சும்மா உசுப்பேத்தி விடாம. ஏன்னா அவர் சினிமா வாய்ப்பு ஒன்றும் பெருசாலாம் வராதுங்க. ஒரு 4-5 படத்தில் இந்த மாதிரி ஒரு வாட்டர் மெலன் வச்சுன்னு அந்த சீனை வைப்பாங்க, அவ்வளோதான். அது கூட சும்மா ஒரு 2 நிமிஷம் 1 நிமிஷம் அவ்வளோதான். பெருசாலாம் ஒன்றும் வைக்க மாட்டாங்க. அவ்வளோ பெரிய ஆள்லாம் இல்லை அவர். நீங்களா சும்மா பேசி பேசி அவரை வளர்த்து விட்றீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி அவரை பற்றி பேச பேச தாங்க அவர் இன்னும் கொஞ்சம் பாப்புலாரிட்டி கிடைக்கும், பெரிய ஆள் ஆவாங்க. ஸோ அதனால இந்த மாதிரிலாம் நெகட்டிவாக அவரை பற்றி பேசின்னு உசுப்பேத்தி விடாதீங்க. ஒன்றே ஒன்று சொல்லுவாங்க, எல்லார்கிட்ட இருந்தும் பாசிட்டிவான விஷயங்களை எடுத்துக்கலாம். இவர்கிட்ட இருந்து இந்த தன்னம்பிக்கை எடுத்துக்கலாம். அந்த ஒரு இதுவாக இருக்காரு பாருங்க, துணிச்சலா எது பண்ணாலுமே கரெக்டாக. இப்போ எதனா ஒரு பெரிய நட்சத்திரம் பெரிய ஹீரோவாக இருந்தாலுமே அவருக்கு தப்புன்னு படுதா, அவர் நான் அவர் சொல்றதெல்லாம் கரெக்டுன்னு சொல்லல, ஆனால் அவருக்கு தப்புன்னு படுறதா அவர் துணிச்சலாக கேட்குறாரு இல்லை, ஏன் அவர் அப்படி இருக்காரு, நான் ஏன் அவர் மாரி ஆகக்கூடாதுன்ட்டு. இதோ இப்போ சிவாஜி மாதிரி நடிச்சு காட்டி நான் சிவாஜியோட பயங்கரமாக நடிக்கிறேன்ட்டு சொல்றாரு இல்லை, அதெல்லாம் அவருடைய ஒரு இதுவை தான் காட்டுது, துணிச்சல். அதுவும் இல்லாமல் பயம் இல்லாமல் பேசுறது, அதுவும் இல்லாமல் ஒரு ஒரு தன்னம்பிக்கை அவர்கிட்ட இருக்குங்க. அந்த மாதிரி ஒரு தன்னம்பிக்கை நம்ம கிட்ட இருக்கணும். யாரா அவன் ஜோக்கர் மாதிரி இருந்துன்னு இவ்வளோ துணிவாக பேசுகிறான், தன்னம்பிக்கையாக பேசுகிறான், நம்மலாம் எவ்வளோ தெரிஞ்சு வச்சுன்னு இருக்கோம், நமக்கு ஏன் அந்த தன்னம்பிக்கை இல்லை, அந்த மாதிரி யோசிக்கணும். அதை விட்டுட்டு அவன் ஒரு பைத்தியக்காரன், அவனை கூப்பிட்டு எப்படி நடிக்க வைக்கிறீங்க, அவன் இவ்வளோ பெரிய ஆளாக்குறீங்க, அதெல்லாம் தேவையில்லாத ஒன்று. இவருக்கு வாய் தாங்க கொஞ்சம் ஓவர், கொஞ்சம் ஆட்டிடியூடாக வேற பேசுறாரா, அதனாலே சில பேருக்கு கொஞ்சம் காண்டாகுது பார்த்தாலே. ஆனால் இவரை ஃபுல்லாக அந்த ஜிபி முத்து, அப்புறம் திருச்சி சாதனா, காத்து கருப்பு கலை, இவங்கெல்லாம் கூடலாம் கம்பேர் பண்ண முடியாதுங்க. அவ்வளோ கேவலமாலாம் இவர் எதுவும் பண்ணல, கொஞ்சம் டிஃப்ரெண்ட் தான். அதாவது ஒரு அரிய வகை உயிரினம் மாதிரின்னு வச்சுக்கலாம், வச்சுக்கோங்க நீங்கள். ஏன்னா அவரை அதை விட மோசமாலாம் ட்ரோல் பண்ணுறீங்க. அதுவும் ஒரு ரிப்போர்ட்டர் ரீசெண்டாக திட்டியிருப்பார் இல்லைங்க, அது கொஞ்சம் எனக்கே ஒரு மாதிரி நெகட்டிவாக தான் இருந்துச்சு. நான் வீடியோவும் போட்டிருப்பேன் அதை பற்றி, ஒரு ஷார்ட் வீடியோ மாதிரி. அது வந்து தப்புங்க. ஒருத்தர் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணாலும் அதை டீசெண்டாக தான் ஹேண்டில் பண்ணணும். அதுவும் அவர் ஒரு ரிப்போர்ட்டரு, நியூஸில் இருக்காரு, ரொம்ப ஒரு மாதிரி பிஹேவ் மாதிரி இருக்குது. அது வந்து ஃபுல்லாக அந்த மாதிரி யாருமே இருக்கக்கூடாது கண்டிப்பாக. ஏன்னா அது தப்பான விஷயம் தான். பாப்கார்ன் போயிட்டு பாத்ரூம் வராதவன் மாதிரி இருக்கும் மூஞ்ச பார்த்தான்ற மாதிரி ரொம்ப உச்சக்கட்டமான ஒரு தப்பான சொல்லுது. அதெல்லாம் இவரே யாருன்னா அந்த மாதிரி சொன்னால் அவர் எப்படி ஹேக் பண்ணுவார்? அவருக்கு ரொம்ப கஷ்டம் தானே அது. ஏன்னா எல்லாருக்குமே மன உளைச்சலுக்கு ஆளாயிடுவாங்க. அந்த மாதிரி ரொம்ப மோசமாக ஒரு உருவத்தை வச்சு கேலி பண்ணுறது இதெல்லாம் அது ரொம்பவே வருத்தமான விஷயம் எனக்கு அவரெல்லாம் பேசுனது. அந்த மாதிரி இருக்காதீங்க. நிறைய பேர் அந்த மாதிரி தான் இருக்காங்க இப்போல்லாம். வாயில வரதெல்லாம் பேசக்கூடாதுங்க. அதுவும் இல்லாமல் ஒரு ரிப்போர்ட்டராக இருந்தீங்கன்னா அந்த மாதிரி பேசுறது ரொம்பவே எனக்கு மனசு கஷ்டமாயிருந்துச்சு. அதனாலே ஷார்ட் வீடியோ மாதிரி மேக் பண்ணி போட்டிருப்பேன். ஸோ நம்ம என்ன சொல்ல வரோம்னா, நான் வந்து பெருசாலாம் அவர் மேலே நெகட்டிவாக எதுவும் போர்ட்ரேட் பண்ணாதீங்க. அதுவும் இல்லாமல் அவர் வளர மாட்டாருங்க. கண்டிப்பாக ஒரு திறமை, உண்மையான திறமை இருந்துச்சுன்னா தான் அவங்க மேலே வர முடியும். சும்மா ஏனோ தானோன்ட்டுலாம் மேலே வர முடியாது. பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. அப்படியே ஒரு 4-5 படம் நடிச்சுட்டு டவுன் ஆகிடுவார். பெருசாலாம் ஒன்றும் ஆக மாட்டார். நம்ம வந்து நம்ம தான் கையங்காலம் வச்சுன்னு கம்முன்னு இருக்கணும். அவர் அப்படியே நடிப்பு அரக்கன், watermelon star அப்படின்ட்டு அவர் பேசுறதெல்லாம் நல்லா வேகமாக உத்வேகமாக பேசுறாரா, பேசி போய் போட்டோம். அதுக்கு சும்மா ஒரு லைக் போட்டு போகிறோமா, சரி எதுவும் பண்ண வேணாம், அப்படியே பண்ணால் லைக் போட்டு போறியா, அவ்வளோதான் விடு. சும்மா நெகட்டிவாக பேசின்னு பேசி பேசி தான் அவரை வளர்த்து விட்றோமே. அதனால அவர் வளரக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அவரை பற்றி அதிகமாக பேசாதீங்க, இக்னோர் பண்ணுறங்க. நம்ம எல்லாருமே சோஷியல் மீடியாவில் இந்த மாதிரி அவரை பற்றி பேச பேச தான் அவருக்கு நம்ம என்னவோ பெரிய ஆள் அப்படின்ற மைண்ட் செட் வருது அவருக்கு. அதனால அவரை வளர்த்து விடுறதே நாம தான். ஸோ கைஸ், நீங்களாம் கண்டிப்பாக இந்த மாதிரிலாம் பேசாதீங்க. நிறைய பேர் அவரை பற்றி தப்பு தப்பாக பேசுகிறீங்க. அவர் முகத்தை வச்சு உருவத்தை வச்சு கேலி பண்ணுறது அது எல்லாமே தப்பு தான். யார் தான் இங்கே பெரிய மன்மதன்லாம் இல்லை, எல்லாருமே கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கும். எல்லாரும் மூஞ்சுமே கொஞ்ச நேரம் ஒத்து பார்த்தா பிடிக்காது. ஸோ அதனால இந்த மாதிரி முகபாவனை வச்சு கிண்டல் பண்ணாதீங்க. அவர் பேசுறது நிறைய தப்பாக இருக்கலாம். நான் அடுத்த சிவாஜி, அடுத்த சூப்பர் ஸ்டார்ன்றது அவர் ஒரு ஆர்வத்தில் ஆர்வ கோளாறுன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். அவர் அப்படியே இக்னோர் பண்ணிட்டு போவாங்க. காத்து கருப்பு கலையெல்லாம் எவ்வளோ கேவலமாலாம் வீடியோ போட்டிருந்தான் தெரியுமா, எவ்வளோ ட்ரோல் மெட்டீரியல் இருந்தான் தெரியுமா அவன். அவன்லாம் இப்போ உட்காந்து யூடியூப்ல ஒரு பெரிய ஞானி மாதிரி இன்டர்வியூ எடுத்துன்னு இருக்கான் ஆங்கரா. நம்ம என்ன பண்ண முடிஞ்சது நம்மளால?
அவன் ஒரு ட்ரெஸ் பஸ்டரு, ஒரு காமெடி வீடியோஸ்லாம் மேக் பண்ணுறான். அதனால நம்ம பார்த்து சிரிச்சுட்டு இக்னோர் பண்ணிட்டு போயிட்டோம்ல, அந்த மாதிரி தாங்க இவரையும் இக்னோர் பண்ணிட்டு போயிடணும். இவ்வளோ பேசுறீங்களே இவரை பற்றி தப்பு தப்பா, அப்புறம் எதுக்கு கருப்பு படத்தில் சூர்யா படத்துடைய ட்ரைலரில் அந்த சீன் வச்சாங்க? ஏன் ஆர்ஜே பாலாஜியை கிழிக்க வேண்டியதானே போயிட்டு, ஏன்டா அந்த மாதிரிலாம் வைக்கிற அப்படின்ட்டு. எதுவும் அங்கே கேட்க முடியல, ஆனால் இவனை மட்டும் போட்டு அடிக்கிறீங்க. யார் மேலேயும் நம்ம பெருசாலாம் ஒன்றும் தப்பு இல்லைங்க. ஒரு சின்ன விஷயம் தட்டி விட்டு போகிற விஷயம் தான். இதுக்கெல்லாம் மூச்சு பிடிச்சின்னு பேச வேண்டிய அவசியமே இல்லை. சோஷியல் மீடியாவில் தேவையில்லாமல் ஒன்றுனா ஒம்பதுன்ற மாதிரி ஊதிக்கின்னு இருக்கானுங்க. நான் ஒன்றே ஒன்று சொல்லுவேங்க, நீங்கள் கஷ்டப்பட்டு உங்களுக்கு ப்ரொஃபஷனலாக சினிமா எடுத்துன்னு வரீங்களா, நடிக்கிறீங்களா, கஷ்டப்பட்டு பண்ணுறீங்களா, பண்ணுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக அந்த வாய்ப்பு கிடைக்கும். இவனெல்லாம் வச்சு நீங்கள் கம்பேரே பண்ணாதீங்க. சும்மா நிறைய பேர் அப்படி தாங்க இருப்பாங்க. எல்லாருமே ஒரு 4 விஷயம் தெரிஞ்சா அப்படியே 40 விஷயம் தெரிஞ்ச மாதிரி தான் பேசுவாங்க. அதுவும் இல்லாமல் தப்பு தப்பாகவும் வாய் விடக்கூடாது. ஸோ அதனால் நான் காமனாக தான் பேசியிருக்கேன். இவர் ஃபுல்லாகவும் சப்போர்ட் பண்ணல. இவர்கிட்ட பாதி பாசிட்டிவ் இருக்குது, அந்த பாசிட்டிவ் எடுத்துக்கோங்க, பாதி நெகட்டிவ் இருக்குது. அதை வந்து அவர் சொன்னால் கேட்கலன்னா அதை இக்னோர் பண்ணிட்டு போயிடுங்க, அவ்வளோதான். நம்ம முடிஞ்ச வரைக்கும் அவர் இந்த மாதிரி போகாதப்பா, தப்பான வழியில் போகிறேன்னு தான் சொல்ல முடியும். நம்ம நேராக போயிட்டு அவர் லைஃப்லேயே வாழ முடியாதுல்ல. ஸோ சொல்லியும் கேட்கலனாக்கா அவ்வளோதான், சொல்லாதீங்க, அமைதியாக விட்டுருங்க. அவரே கொஞ்ச நாளில் டவுன் ஆகிடுவார்.